ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு லென்த் வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்திருப்பீங்க. எந்த ஸ்கூலில் உள்ள பிரச்சனையை பற்றி பேச போகிறானோ, யாரை சண்டைக்கு இழுக்க போகிறானோ அப்படிலாம் நினைப்பீங்க. இன்றைக்கி சண்டை சச்சரவு ஒன்றுமே கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டை பற்றி தான் நம்ம உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறோம். அது கூட இல்லாமல் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்டூடெண்ட்ஸு, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நம்ம பார்க்கலாம். சரியா? ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வேலம்மாள் டாபிக் தானே பேசிகிட்டு இருக்கோம். நம்ம வேலம்மாளை பற்றியே பேசிடலாங்க. எனக்கு மோஸ்ட்லி நான் எல்லா ஸ்கூலுக்கு போனாலுமே எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. எனக்கும் ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு இதாக தான் இருப்பேன். எனக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் இருந்த ஸ்கூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலம்மாள் தான். அது எப்போன்னு கேட்குறீங்க தானே, ஸ்டார்டிங்கில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் தெரியுமா? அங்கே வந்து நான் வேலம்மாளில் வந்து நான் ஃபவுண்டேஷன் டீச்சர். சரியா? அப்போ வந்து 10த்துக்கு வந்து சிபிஎஸ்சியும் எடுக்கணும், ஃபவுண்டேஷன் எடுக்கணும். அது மாதிரி 9த்துக்கும் சிபிஎஸ்சி எடுக்கணும், ஃபவுண்டேஷன் எடுக்கணும். அது மாதிரி அங்கே செக்ஷன்ஸ் எப்படி இருக்கும்னா, 6த்தில் ஒரு செக்ஷன், 7த்து, 8த்து, 9த்து, 10த்து, இந்த 5 செக்ஷனுக்குமே ஃபவுண்டேஷன் வந்து நான் தான் எடுக்கணும். கூடவே எதுவும் எடுக்கணும், சிபிஎஸ்சியும் எடுக்கணும். சரியா? அப்போ நான் எப்போவுமே வந்து நான் சப்ஜெக்டில் நல்லா தரவாக இருப்பேன். அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது ஒரு கொஞ்சம் கர்வம் எனக்கு இருக்கும் பார்த்துக்கோங்க. சரியா? அதனால நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்போ வந்து என்ன ஆகிப்போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்த போன உடனேயே வேலம்மாளில் வந்து அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கல, அந்த ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு என்ன பிடிக்கல. சரியா? எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது சின்ன சின்ன இதுக்காக கம்ப்ளைண்ட் பண்ணுறது பார்த்துக்கோங்க. எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் தான் நம்மளுக்கு தெரியுமே, அவங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கி உடனே வந்து, ஏன்னா ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ் எல்லாருமே டம்மி தான், ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக் தான் அங்கே ஹை வேல்யூவில் இருக்கும். அதனால ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொன்னாலும் கண்ணை மூடிட்டு நம்பக்கூடிய மேனேஜ்மெண்ட் தான். அங்கே வந்து எங்களுக்கு வந்து ஒரு கோஆர்டினேட்டர் இருந்தாங்க. ஓகேவா? அவங்களோட நேம் எல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். சரியா? அந்த கோஆர்டினேட்டர் இருந்தாங்க. அவங்க வந்து கொஞ்சம் ஆள் காட்டி வேலை பார்ப்பாங்க. அவங்க வந்து சிபிஎஸ்சியில் உள்ள டீச்சர் பார்த்துக்கோங்க. சிபிஎஸ்சிக்கும் ஃபவுண்டேஷன், ஏன்னா ஃபவுண்டேஷனில் கொஞ்சம் சேலரி வந்து அதிகம். ஒர்க்கு வந்து சிபிஎஸ்சியை கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து ஃபவுண்டேஷனில் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் சிலபஸ் அதிகம் ஃபவுண்டேஷனில். ஏன்னா வந்து அட் அ டைமில் வந்து சிபிஎஸ்சியும் நடத்தணும், ஃபவுண்டேஷனும் நடத்தணும். ஃபவுண்டேஷன் வந்து 8th படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 10th standard லெவலுக்கு இருக்கும் ஃபவுண்டேஷனில். அப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸோட மைண்ட் செட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸும் ஷார்ப்பாக இருக்கணும், டீச்சரும் என்ன செய்யணும், ஷார்ப்பாக இருக்கணும். சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அப்போ இந்த 10th ஸ்டாண்டர்டில் தான் இந்த கதை நடக்குது பார்த்துக்கோங்க. 10th standard போயாச்சு. இந்த பிள்ளைங்க வந்து ஏதோ நான் ப்ரொனவுன்சியேஷனில் ஏதோ தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்குது. அப்போ எனக்கு அவ்வளோ கோவம், நல்ல கோவம் வந்துருச்சு. எனக்கே ஆரம்பத்துலேயே அதுகள் பிடிக்காது, நல்ல கோவம் வந்துருச்சு. நான் போய் ஒரு நாள் அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் அதிகம். அங்கே வந்து இருக்கக்கூடிய வேற ஒரு சில டீச்சர்கிட்ட இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்து போயிருக்கு. அவங்க வந்து உடனே என்கிட்ட சொல்கிறாங்க, சுரேஷ் நீங்கள் வந்து கிளாஸ்க்கு போகும்போது கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், ஆகா ஓஹோன்னு அவங்க எனக்கு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்துச்சே பாருங்க கோவம். நான் நேராக கிளாஸ் ரூமில் போய் செம்ம டோஸு ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்லா திட்டு கொடுத்தேன். நல்லா திட்டு கொடுத்துட்டு, என்ன நீங்கள் ஒரு டீச்சரை வந்து நீங்கள் என்ன ஜட்ஜ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு அப்படி என்ன இருக்குது என்ன இருக்குன்னு இதை வந்து நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நான் ஒன்று சொல்லிக்கிறேங்க, இதுலலாம் நீங்கள் வேறு யாரும் நீங்கள் யாரும் கமெண்டே பண்ணாட்டியும் எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. ஸ்டூடெண்ட்ஸ் ஃபீல் பண்ணவங்க மட்டும் என்ன செஞ்சால் போதும், கமெண்ட் பண்ணால் போதும். அப்போ வந்து நான் நல்லா திட்டுறேன் பார்த்துக்கோங்க. திட்டின உடனே முடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு சரி இந்த கிளாஸ்க்கெல்லாம் போய் மனுஷன் பாடம் எடுக்க போவானு சொல்லிக்கிட்டு இந்த கிளாஸ்க்கு போனாலே நான் வந்து என்ன பண்ணிப்பேன், ஒரு இதாகவே போக மாட்டேன் பார்த்துக்கோங்க. அங்கே வந்து கொஞ்சம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து மென்டாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீச்சரையே ஜட்ஜ் பண்ணுற அளவுக்கு தான் அவங்க இருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து மேனேஜ்மெண்ட்டு ப்ளஸ் வந்து கொஞ்சம் என்ன ஹை லெவல் பீப்புள்ஸோட மென்டாலிட்டி. ஏன்னா அவங்க வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தான் எல்லாத்துலேயுமே வசதி, நம்மளுக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு தலக்கணத்தை வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்குள்ளே புகுத்தி விட்டுருவாங்க. <clears throat> ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேனேஜ்மெண்ட் யார் சொல்றதை நம்போம், ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறத தான் நம்போம். ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஒரு டீச்சரை வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்னாக்கி யாரால முடியும்? ஸ்டூடெண்ட்ஸால முடியும். சரியா? ஸோ அது எல்லாம் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும். அது மாதிரி அந்த பேரண்ட்ஸும் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா பணக்கார வீட்டில் உள்ள பிள்ளைங்க பார்த்தீங்களா, எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது. அப்போ வந்து இந்த மாதிரிலாம் கூத்து எல்லாம் நடக்குது, நல்லா இதாக போகுது. அதுக்கப்புறம் அந்த டைமில் எனக்கு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு அப்புறம் வந்து செவன்த்து ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் அந்த செவன்த் ஸ்டாண்டர்டில் விஜய், அப்புறம் வந்து விஜய் இல்லை பாலாஜி, அப்புறம் வந்து ஒரு ஐயோ ஸ்டூடெண்ட்ஸோட நேமெல்லாம் சொல்லணும்னா கூட சண்டைக்கு வந்துடுவானுங்களே, பாலாஜி, அப்புறம் ஐயோ இன்னும் 2-3 பேர் நேம் வந்து எனக்கு மறந்துருச்சு. ஸோ ஓவரால் அந்த செவன்த் ஸ்டாண்டர்ட் கிளாஸ் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். என்னோட செல்ல குழந்தைங்கள்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். அது மாதிரி சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் எப்பா அந்த பையனுமே என்ன படுத்தி எடுப்பான்னு பார்த்துக்கோங்க. அதுலேயும் அங்கேயும் 2-3 பசங்க உண்டு. 2-3 இல்லை, மோஸ்ட்லி எல்லாருமே அப்படி தான் நல்ல க்ளோஸாக இருப்பாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸோட நேம் எல்லாம் வந்து கொஞ்சம் மறந்துருச்சு, கோச்சிக்காதீங்க. அப்புறம் வந்து 9th standard அது ரொம்ப பெற்று அந்த பசங்கெல்லாம். ஏன்னா இப்போவும் நம்மளுக்கு காண்டாக்டில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் பெரிய பசங்க பார்த்தீங்களா. அதில் பிரசாந்தேஷ்னு ஒரு பையன், அந்த பையன் எப்போ பார்த்தாலும் டவுட்டு கேட்டே இருப்பான். ஆனால் நல்லா படிப்பான் பார்த்துக்கோங்க, நானும் நல்லா சொல்லிக் கொடுப்பேன். அப்புறம் நித்தின்னு, அப்புறம் வந்து முபினா, அப்படி கொஞ்சம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் உண்டு. ஸோ இவங்க எல்லாம் நம்மளுக்கு வந்து ரொம்ப பெட்டாக இருப்பாங்க. ஈவன் பேரண்ட்ஸ் கூட நல்லா க்ளோஸாக இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் தான். அப்புறம் வந்து 9th standard, 8th, 7th எல்லாமே எப்போவுமே நம்மளுக்கு வந்து ஸ்நாக்ஸ் சப்ளையர் அவங்க எல்லாம். ஏன்னா ஹாஸ்டலில் இருப்போம் பார்த்தீங்களா? ஸோ அதனால அந்த பசங்களுக்கு அந்த ஃபீல் புரியும். ஸோ அதனால அவங்க வீட்டில் இருந்து ஸ்நாக்ஸ் கொண்டு தருவாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு நான் படக்கூடிய பாடு இருக்கே. உடனே அங்கே உள்ளதுக்கு அந்த ஹெட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, கிளப்பி விட்டுரும். அவர் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்றாரு, அப்படி சாப்பிட்றாரு, இப்படி சாப்பிட்றாருன்னு. அதை சமாளிக்கிறதுக்கு முன்னாடி நான் பட்ட பாடு இருக்கே, அது ரெண்டாவது விஷயம். ஓகேவா? அந்த மிஸ்ஸோட நேம் வந்து எப்படி தெரியுமா வரும்? ராக்கெட்டில் போனாங்க தெரியுமா விண்வெளிக்கு ஒருத்தங்க, அவங்களோட நேம் வச்சு தான் வரும். நான் சொல்ல மாட்டேப்பா, ஏன்னா அவங்க ஓரளவு ஓகே, அதான் நல்ல கேரக்டர் தான். ஆனால் என்ன, கேப் கிடைக்கும் போது போட்டு கொடுக்கறதுலேயே தான் குறியா இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து நார்மல் டீச்சராக இருந்து கோஆர்டினேட்டராக மாறிட்டாங்க. உடனே வந்து ஒரு கெத்து ஏய் அப்படி மாறிட்டு. அதுக்கப்புறம் 10th ஸ்டாண்டர்டை பற்றி சொல்லியே ஆகணுங்க. வேலம்மாளில் அங்கே வந்து அந்த பயவுள்ளையில் எப்படி தெரியுமா, எக்ஸாமுக்கு முன்னாடி நம்ம பாடம் எடுத்தும் போது வராது, லீவு போட்டு வீட்டில் கடந்துக்கிடும். வீட்டில் கடந்துட்டு இங்கே வந்து மார்க் குறைஞ்ச உடனே நம்மளை கோத்து விட்டுறோம் பார்த்துக்கோங்க. அப்படிப்பட்ட கோஷ்டி. ஸ்டூடெண்ட்ஸோட மென்டாலிட்டி மோஸ்ட்லி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிரிச்சா அவனுங்க சிரிப்பானுங்க, நம்ம முறைச்சோம்னு வச்சுக்கோங்களேன் அவனுங்களும் முறைப்பானுங்க. இப்போ உள்ள ஸ்டூடெண்ட்ஸோட மென்டாலிட்டி அதுதான். எனக்கு கவர்மெண்ட் ஸ்கூலை பற்றி தெரியாதுங்க, ப்ரைவேட் ஸ்கூலை பற்றி மட்டும்தான். அதுவும் நான் ஒர்க் பண்ண ஸ்கூலை பற்றி மட்டும் தான் சொல்ல முடியும். அதுலேயும் அதுக்கப்புறம் நாட்கள் ஆக ஆக அந்த 10th standard students mostly அந்த வேலம்மாள் அந்த கரூரில் வேலை பார்க்கும்போது 6th 7th 8th 9th எல்லாருக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த 10th ஸ்டாண்டர்டுக்கு மட்டும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இப்போ வந்து அந்த 10th ஸ்டாண்டர்டுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து அவங்க நம்மளோட அப்ரோச் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு, நான் எப்பவுமே மோஸ்ட்லி பாசிட்டிவ் ஆட்டிடியூடாக தான் இருப்பேன். அதில் வந்து கிளாஸுக்குள்ளேயே வச்சு நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், சர்பத்தெல்லாம் போடுவோம். அதில் ஒரு காலம் நான் எப்போவுமே சொல்லியிருப்பேன், இதில் உடனே சண்டைக்கு வந்துடுறாங்க, எப்படி ஒரு டீச்சர் உள்ளேருந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப காமெடியாக இருக்கும். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. எப்படின்னா, எங்கள் ஊரில் சர்பத்து ஃபேமஸ்ஸு. அப்போ வந்து அதை நான் வாங்கிட்டு போவேன். ஓகேவா? வாங்கிட்டு போகும்போது நம்ம சர்பத்து அங்கே ஒன்றும் கலக்க முடியாது ஒழுங்கா. அப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட் ஒருத்தங்களை வந்து லெமன் கொண்டு வர சொல்லுவேன். அது யார் கொண்டு வருவா தெரியுமா? பர்ணிதாவா? ஐயோ, அவளுக்கு பேரை வேற தப்பாக சொன்னோன்னே சண்டைக்கு வந்துடுவா. அவள் வந்து லெமன் கொண்டு வருவான்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து சுகர் வந்து நம்ம வாங்கிக்கலாம். அப்புறம் ஏன்னா அந்த சர்பத் கலக்கிறதுக்கு லெமன் மட்டும் தான் வேணும். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, என் கிளாஸ் ரூமில் கலக்கிறதுக்காக, ஏன்னா ரிவிஷன் டைம் தான் இது எல்லாமே நடக்கும். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸும் நல்லா ஜாலியாக ஃப்ரீயாக இருக்கணும்ல. ஆனால் என் பயாலஜியில் மார்க் ஃபஸ்ட்டாக இருக்கும், அதில் நான் எந்த மாற்றமும் கிடையாது. படிக்கலைன்னா செமையாக திட்டுவேன். இப்போ சொன்ன பார்த்தீங்களா, அந்த பர்ணிதா அந்த ஸ்டூடெண்ட் எல்லாம் செம்ம டோஸ் வாங்கியிருப்பா. ஆனால் அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு ஒரு கட்டத்துக்கு அப்புறம். அவங்க வந்து படிப்பு டைம் படிப்பு, ஜாலி டைம் ஜாலிங்கிற ஒரு மென்டாலிட்டிக்கு வந்துட்டாங்க. அப்போ சர்பத்து கலக்குன ஞாபகம் நல்லாவே இருக்கு பார்த்துக்கோங்க. எப்படின்னா, இந்த என்ன பாட்டில் தெரியுமா? இப்போ இந்த ஒயிட் கலர் பாட்டில்லாம் இருந்துச்சு அப்படின்னா, இதில் நம்ம இந்த பாட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதில் நம்ம சர்பத்து கலக்கணும்னா அது வெளியே தெரியும். ஓகேவா? அப்போ ஸ்டீல் பாட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் தெரியாது. அப்போ ஹேமா வந்து பெரிய பாட்டிலில் தான் தண்ணி கொண்டு வருவா. நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா? அந்த தண்ணியை வந்து வேற ஆளுக்கு கொடுத்துட்டு இன்னொரு பாட்டில் அதே மாதிரி வாங்கி அதில் லெமனை புழிஞ்சு உள்ளே எடுத்துருவோம் பார்த்துக்கோங்க. சின்ன கப்பில் லெமனை புழிஞ்சிட்டு, என்ன டீ கப் இருக்கும் ஸ்கூலில், அதை புழிஞ்சு அதுக்குள்ளே ஊற்றிட்டு சர்பத்தையும் பாட்டிலில் ஊற்றி ஹேமாவோட பாட்டிலில் என்ன செய்வோம், சர்பத்து கலக்குவோம். சர்பத்து கலக்கி ஒவ்வொரு ஆளுக்காக, அதாவது ஒரு டீச்சராக இருந்தாலுமே ஒவ்வொரு டீச்சருக்குன்னே ஒரு குரூப் இருக்கும் ஸ்கூலில். அந்த குரூப்புக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து சர்பத்து கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க கொடுப்போம் பார்த்துக்கோங்க. அதில் வேற வெளியே வாசல்ல யாரையாவது உட்கார வச்சுப்போம். உட்கார வச்சுட்டு யாராவது வராங்களா பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வேற ஒரு காமெடி என்ன தெரியுமா? ஒரு நாள் சர்பத்து கலக்கும் போது சுகரே இல்லை. சுகர் இல்லாத இருக்கும்போது இந்த பிள்ளைகள் சொல்லிச்சு, என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், ஸ்டாஃப் ரூமில் ஏதாவது மிஸ் சுகர் வச்சிருப்பாங்க, வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பர்ணிதாவை அனுப்பி விட்டாச்சு. அவன் அங்கே வாங்க போறா. அவங்க கேட்குறாங்க எதுக்கு என்னன்னு. அதெல்லாம் அவன் சொல்லியிருக்கான், சாருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஏதோ சம்திங் சொல்லியிருப்பா போல. அவங்க சுகர் ஒரு டப்பாவில் கொடுத்துட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், அவ்வளோ சுகரையும் தட்டி விட்டோம். சர்பத்துக்குள்ளே தட்டிட்டு மிஸ்ஸுக்கு வந்து வேற டப்பாவை கொண்டு கொடுத்தாச்சு. செம்ம ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த அங்கே இன்னொரு தமிழ் மிஸ் உண்டு பார்த்துக்கோங்க. அந்த மிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, என்கிட்ட ஏதாவது ஸ்டூடெண்ட் பேசுனாங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக அந்த மிஸ் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு வச்சு நல்லா திட்டுவாங்க. ஒரு நாள் அப்படி நல்லா திட்டிருக்கு, இந்த ரெண்டு பிள்ளைகளும் அழுதுருச்சு. நான் அந்தால ஒரு நாள் சந்தர்ப்பத்தை பார்த்துட்டு அது எப்படி திட்டலான்னு சொல்லிக்கிட்டு, எப்போவுமே மாற மாற இப்படி தான் நடக்கும் ஸ்கூலில், நல்லா ஜாலியாகவும் இருக்கும். ஏன்னா ஒரு பக்கம் மேனேஜ்மெண்ட் நம்மளை ரொம்ப அவ்வளோ ப்ரெஷரைஸ்டு பண்ணி நம்மளை மென்டல் டார்ச்சர் பண்ணி பைத்தியமாகி அலைய விட்டாலும் ஸ்டூடெண்ட்ஸை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ் வரும் பாருங்க. அது ரியல் டீச்சரால் நல்லா ஃபீல் பண்ண முடியும். நானும் அந்த பிள்ளைங்களை திட்டக்கூடிய டீச்சரை வந்து சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நானும் திட்டி விட்டுருவேன் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி நல்லா இது எல்லாமே நடக்கும். அந்த மாதிரி பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்லலாம் வந்து யாருமே என்கிட்ட படிப்பை பற்றியே பேச மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நான் என்னோட சப்ஜெக்டில் என் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க. அது எனக்குள்ள ஒரு பெருமை. வந்து எல்லாருமே சொந்த கதை சோக கதையெல்லாம் பேசிட்டு இன்றைக்கி நாங்கள் வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஜஸ்ட் லைக் ஃப்ரெண்டாக இன்றைக்கும் இருக்கிறோம். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கும் என்கிட்ட டவுட்லாம் கேட்டு ஏதாவது கைட்லைன்ஸு கேட்பாங்க, நானும் சொல்லுவேன். அதில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பானுங்க பாருங்கள். அந்த விகாஷ்னு ஒருத்தன் உண்டு, அப்புறம் வந்து 8th ஸ்டாண்டர்டில் அஸ்வின்னு ஒருத்தன் உண்டு, அப்புறம் நிரஞ்சன் ஒரு ஸ்டூடெண்ட் நல்லா படிப்பாங்க. I think அவங்க ஃப்யூச்சரில் கண்டிப்பாக டாக்டர் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி எக்கச்சக்கமான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்கிறாங்க. விகாஷ் வந்து I think இப்போ மகரிஷியில் படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்பப்போ கால் பண்ணுவாங்க, ஏன்னா அவங்க ஹாஸ்டலில் இருக்கிறதுனால எப்போவுமே ஃபோன் பண்ண முடியாது அவங்க. அப்புறம் பாலாஜின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, 8th standard student. அப்புறம் இன்னொரு பையன் உண்டு, அந்த பையனோட நேம் எனக்கு மறந்துருச்சு, நான் இப்போ பார்த்து சொல்கிறேன் பாருங்க.
அஜித், ஆஜூத்து அப்படின்னு சொல்லி நான் கூப்பிடுவேன் பார்த்துக்கிடுங்க. அவன் கிண்டல் அடிப்பான் ஆஜூத்து. அவங்க ஃபேமிலிலேயும் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆஜித்தோட அம்மாலாம் வந்து என்ன சொல்கிறது, ஐயோ எதை சொல்ல வந்து மறந்துருச்சு. அப்புறம் பாலாஜியோட பேரண்ட்ஸ் வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்து சாப்பாடுலாம் செஞ்சு கொடுப்பாங்க. நானும் அவங்களுக்கு எங்கள் ஊர்லேருந்து போகும்போது அவங்களுக்கு கருவாடெல்லாம் வாங்கிட்டு போவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப்பு அவ்வளோ மேனேஜ்மெண்ட்டு ப்ரெஷர்லேயும் எங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லிட்டு போகலாம். அப்புறம் செந்தமிழன்னு ஒரு தடியன் கிடக்கான். அவனை வந்து நான் தடியன்னு தான் கூப்பிடுவேன். அவனுக்கு வந்து நான் கிளாஸ் எடுத்ததில்ல, நான் டவுட்டு வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். எங்கே தெரியுமா, பரமத்தி வேலூரில் இருக்காங்க பார்த்துக்கோங்க. அவங்க வீட்டுக்கும் நான் போவேன். இப்போவும் ஸ்டூடெண்ட்ஸு இப்போ கரூருக்குலாம் போகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே மெசேஜ் பண்ணுவேன், கால் பண்ணுவேன். அவங்க வந்து உடனே உடனே அவங்க வீட்டுக்கு போவேன். அப்புறம் வந்து அவங்களே அந்தந்த சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் சுற்றி காட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் இன்றைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எனக்கும் என்ன செஞ்சுட்டு தான் இருக்குது, இருந்துட்டு தான் இருக்குது. கெட்டவங்களுக்கு கெட்டவங்க மாதிரி என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு நான் வந்து எல்லாமுமாவே நான் மோஸ்ட்லி இருப்பேங்க. ஏன்னா அவங்க வந்து மோஸ்ட்லி என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே எந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனை, பெரிய பிரச்சனை எதுனாலுமே என்கிட்ட வந்து என்ன பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து தருண்னு ஒரு ஸ்டூடெண்ட் உண்டு. அவங்க எப்போவுமே ஸ்நாக்ஸ் கொண்டு வருவாங்க. சின்ன குட்டி டப்பால தான் இருக்கும். ஸ்நாக்ஸ் கொண்டு வந்த உடனே, கிளாஸ் வந்த உடனே எடுத்து என்கிட்ட வச்சுருவான். நான் தான் சாப்பிடுவேன் ஸ்நாக்ஸு. இப்போ உடனே வரும், இதெல்லாம் பிடுங்கி தின்ற, அப்படி தின்ற, இப்படி தின்றேன்னு சொல்லிக்கிட்டு. பின்ன காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கால் கடுக்க நிற்கும் போது எனர்ஜி வேண்டாமா, மேனேஜ்மெண்ட் அவனுக்குலாம் தரமாட்டானுங்க. சரி, அதை ரெண்டாவது விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்கூல்லேயும் நல்லா வந்து ஒரு அழகான ஒரு மெமரபிள் மூமெண்ட்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ் கிடச்சிறதுக்கு வந்து நான் கடவுளுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா என்னை வந்து நிறைய நேரங்களில் தற்காத்துக்கிறது, என்னை வந்து ஒரு ப்ரொடெக்ட் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் தான். அவங்க இல்லைன்னா அந்த விவாகரத்து ஆனக்கூடிய அந்த டைம்லலாம் வந்து என் வாழ்க்கையே இருந்திருக்காது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு நான் படிப்பு கொடுத்தேன், அவங்க வந்து எனக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை நான் இன்றைக்கும் நான் லவ் பண்ணுறேன். லவ் மீன்ஸ் நீங்கள் உடனே தப்பாக தூக்கிட்டு எடுத்துகிட்டு வந்துடாதீங்க. அன்புங்கிறது யார் மேலேயும் நம்ம காட்டலாம் பார்த்தீங்களா? ஸோ அதை தான் சொன்னேன். ஸோ நாளைக்கு இன்னொரு ஸ்கூலோட ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் உங்களோட நேம்ஸ் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. எல்லாருக்குமே ஃபேஸ் எனக்கு ஞாபகம் இருக்குது, நேம் தான் ஞாபகம் வரல. ஓகே, நம்ம நாளைக்கு பார்க்கலாம். முடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.